வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொல்லு தமிழ்ல வாய், உணவு உட்கொள்ளக்கூடிய இந்த பகுதி, இந்த உறுப்புக்கு நம்ம வாயின்னு சொல்றோம் இல்லைங்களா? இந்த வாய், இந்த சொல்லு முதல்ல தமிழ்ல எப்படி இந்த பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதோட உலக மொழிகள், இந்திய மொழிகள், ஐரோப்பிய மொழிகள் அப்படியெல்லாம் எதுவும் பிரிச்சு பார்க்கறது வேண்டாம். உலக மொழிகள், இந்த மொழி குடும்பங்கள்லாம் வந்து அரசியலுக்காக காரணங்களுக்காக ஒருத்தருக்கு அது புரியக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய வலைப்பின்னல் இருக்கு, சரிங்களா? இப்ப நம்ம என்னுடைய ஆய்வுல வந்து உலக மொழிகள், அது உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் சரி, ஒரு சொல் பொருள், ஒரு சொல்லுன்னு இருந்தா பொருள் இல்லாம காரணம் இல்லாம ஒரு சொல்ல உருவாக்க முடியாது, எந்த மொழியா இருந்தாலும் சரி. அந்த வகையில இன்னைக்கு உலக மொழிகளே ஒரே ஒரு சொல்லுதான், ஒரே ஒரு சொல்லுதான் உலக மொழிகள்ல எப்படி பெயர் வச்சிருக்காங்க, எப்படி உருவாக்கியிருக்காங்க, அந்த சொற்களை வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு விளக்குறேன். இன்னைக்கு பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வட இந்திய மொழிகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சொல்லுதான், பல மொழிகள் இருந்தாலும் ஒரே ஒரு சொல்லுதான் எடுத்துன்னு பல மொழிகளை வச்சிருப்பாங்க, சரிங்களா? ஆஹ் அதே போலதான் ஐரோப்பிய மொழிகளும் அதே போலதான் இருக்கும், ஒரே சொல்லுதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பல மொழிகள்ல வந்து ஒரே சொல்லுதான் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை மொழிகள்ல பார்க்க போறோம்னா சுமார் ஒரு இருபத்தைந்து மொழிகள். இப்ப உங்களுக்கு சீன மொழியை பார்த்தா சித்திர எழுத்துக்கள், அது ஏதோ ஒரு காலகட்டத்துல பிரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு தோணுது இல்லைங்களா? அந்த வரி வடிவம் எழுத்தை பார்த்துட்டு எத்தனாயிரம் வருஷம் முன்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மொழி வந்து அது வரி வடிவம் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து சொல் பொருள். இப்ப சீன மொழி வந்து இப்ப உங்களுக்கு பார்க்கறதுக்கு தனித்தனியா மொழிகள் தெரியுது இல்லைங்களா? கொரியன் வேற, ஜப்பான் வேற, சீன மொழியே வேற, இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த மொழிகள் இருக்கிற சொல்லுக்கான பொருள் நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். ஒரே ஒரு சொல்லை எடுத்துன்னு பல அந்த சொல்லை கலைச்சி, நான் இப்படி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த வரி வடிவத்தில் எழுதும் போது ஆஹ் இப்போ பாருங்க, துளை ஓட்டை, ஓ ஓ இட்டை, நம்ம இந்த வரி வடிவத்தில் எழுதும் போது மூணு எழுத்து, அதுல எழுதும் போது அஞ்சு எழுத்துக்கு இருக்கு இல்லைங்களா? ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு எழுத்து. வெறும் இந்த அஞ்சு எழுத்து தாங்க உலகத்துல எந்த மொழி வேணாலும் உருவாக்கிடலாம். பிரிக்கிறது, அந்த உயிர் எழுத்து இருந்தா அந்த உயிர் எழுத்து வரிசையில அஞ்சு உயிர் எழுத்தை மாத்தி மாத்தி போடுறது, மெய் எழுத்துல பத்து எழுத்து, இதை மாத்தி மாத்தி நீங்க போட்டீங்கன்னா மாத்திட்டு அந்த சொல்ல கலைச்சு, அது ஒண்ணு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. அந்த எழுத்துக்களை கூட்ட கூட்டும் போது புதிய புதிய ஒலிகள் வருது இல்லைங்களா, புதிய புதிய சத்தம் வரும். அதுதாங்க சொற்கள்.
அதுதான் சொற்கள். என்ன அப்படின்னா, ஒரு சொ ஒரு சொல்ல, ஒரு புதிய கலை சொல்ல உருவாக்கும் போது அந்த சொல் இன்னொரு சொல்லு மாதிரி இருக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு கலை சொல்ல இப்ப ஒரு மூலமா ஒரு சொல்ல எடுத்தாச்சு. இந்த சொல்ல கலைச்சு கலைச்சு புதிய புதிய சொற்களை உருவாக்கணும். இந்த புதிய சொல் உருவா உருவாக்கும் போது இந்த சொல் போலவே, இந்த உருவாக்குற இந்த புதிய சொல் போல இந்த சொல்லு ஏற்கனவே இருக்கிற சொல்லு மாதிரி சுட்டக்கூடாது, பொருள் காட்டக்கூடாது. அப்படி உருவாக்கணும் அப்படின்னா பொருள் மயக்கம் வந்துடும். அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? இதுதான் புதிய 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 சொற்கள். இப்படிதான் இந்த மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. எப்படி? பல சொல், பல சொற்கள், ஆனா பொருள் வந்து ஒண்ணுதான். நம்ம தமிழ்ல வாயின்றோம். இந்த வாயின்ற சொல்லு எப்படி உருவானது தமிழ்ல? ஆனா தமிழ்ல கண்டுபிடிச்சாதான், தமிழ்ல ஒரு சொல்லுக்கு மூலத்தை கண்டுபிடிச்சாதான் உலக வேற மொழிகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா யாராலையும் நீங்க என்ன பண்ணாலும் முடியாது. எத்தனை ஆண்டுகள் முயற்சி பண்ணாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. தமிழ்ல பொருள் தெரியணும், தமிழ் சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சாதான் பிற மொழிகளை கண்டுபிடிக்க முடியும். இப்படி இந்த பல ஒலி வடிவங்களா இருக்கு இல்லைங்களா, இதுதான் பல மொழிகளா இருக்குது. இந்த மொழிகளை எதுக்கு இப்படி இத்தனை மொழிகளை எதுக்கு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு இந்த தெளிவு வந்திருக்கு. ஒருத்தனுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னே வந்திருக்கு, இன்னொருத்தனுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. எதுக்காக இப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா மக்களை பிரிக்கிறதுக்கு தான். இப்ப மலையாளம்னு ஒரு மொழி இருக்கு. முன்ன மலையாளம்னு ஒரு மொழி இல்லை, தமிழா தான் இருந்தது. இப்ப கேரளான்ற இருக்கிற பகுதி வந்து முழுக்க தமிழ்நாடா இருந்தது. மலையாளம்னு ஒரு தனி மொழியே கிடையாது. இது இப்படியே நீங்க வரிசையா போலாம். கர்நாடகம், முன்ன கன்னடன்னு ஒரு மொழியே இருந்ததில்லை. இந்த பகுதியெல்லாம் தமிழ்நாடா இருந்தது. அப்புறம் ஆந்திரா, தெலுங்குன்னு ஒரு மொழியே இருந்ததில்லை, அது தமிழ்நாடா இருந்தது. நீங்க இப்படியே நீட்டின்னு போங்களேன். மராட்டி இருந்ததில்லை, அது தமிழ்நாடு. ஆப்கானிஸ்தான் இருந்து பாகிஸ்தான் இருந்ததில்ல, அது தமிழ்நாடு. இங்கிலாந்து ஆங்கிலம் இருந்ததில்ல, அது தமிழ்நாடு. இப்படி உலகம் எல்லாம், இந்த உலகம்ன்றது வெறும் தமிழ் மட்டும்தான் இருந்தது, தமிழ் மட்டும்தான் இருந்தது. பிறகு ஆட்சி அரசியல் இந்த மாதிரி வரும்போது மக்கள் அடக்கி ஆள்றதுக்காக, மக்களை பிரிக்கிறதுக்காக தான் இப்படி பல மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. இப்போ தமிழ்ல வாயின்னு சொல்றோம், மலையாளத்துல என்ன இருக்கு? வாயா. ரெண்டு ஒன்னா தானே இருக்கு.
ரெண்டும் ஒன்னாதான் இருக்கு. அப்புறம் எது அந்த மொழி எப்படி வேற மா மாறி போச்சு? வரி வடிவத்தை மாத்துறாங்க. மொழி அப்படியே இருக்கு, வரி வடிவத்தை மாத்துறாங்க. ஏன் இவங்க இவங்க தமிழ்நாட்டை தமிழ் மக்களை பிரிக்கணும். அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, சில சொற்களை முழுசா எல்லாம் மாத்திருக்க மாட்டாங்க. உலகத்துல முழுசா எப்ப இப்ப கூட மாத்த கிடையாது, மாத்த கிடையாது. அதுக்கு சும்மா அரைகுறையா தான் மாத்தி வச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ இப்படி மலையாளம், இப்ப கடைசியா வந்த மொழி மலையாளி, அவங்க தமிழர்கள். இன்றைக்கு மலையாளிகளா இருப்பவர்கள் அவங்க ஒரு தனி இனம் எல்லாம் கிடையாதுங்க. இங்கிலீஷ்காரனே ஒரு தனி இனம் கிடையாதுங்க. தமிழ் இல்லாம உங்களால எங்க ஒரு ஆங்கிலத்துல ஒரு சொல்ல காட்டுங்க பார்க்கலாம். தமிழ் சொற்களை இப்ப நான் காட்டுற மாதிரி மாத்தி வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். மாத்திட்டு அந்த மக்களை பிரிச்சுட்டாங்க. இப்ப கன்னடத்துல வாய் அப்படின்னா வகரத்தை பகரமாக்கிட்டு பாய். நம்ம பேச்சு வழக்குல என்ன சொல்லுவோம்? கண் அப்படின்னா கண்ணு, பல் பல்லு, மூக்கு, ஆஹ் இப்படி இதை வந்து பே பேச்சு வழக்குல இப்படி சொல்றேன் இல்லைங்களா? கல் அப்படின்னா கல்லு, ஆஹ் கல்லு பல்லு கண்ணு, பாலுனா பாலு, இப்படி சொல்றேன் இல்லைங்களா? இந்த பேச்சு வழக்குல இருக்கிறது தான் கன்னடத்துல இருக்கும். ஆனா இந்த கன்னடன்றது ஒரு தனி இனம் கிடையாது. அதாவது மொழி மரத்துல ஒரு கிளை இருக்கு இல்லைங்களா? அது கிளை தனி, அது ஒரு கிளை, அவ்வளவுதான். அதுக்கான தண்டு வேர் எல்லாம் வந்து ஒன்னா கீழே அடியில தான் இருக்கும். இதுல இருந்து, அதாவது அந்த வேர்ல இருந்து நீர் உறிஞ்சி அந்த மரம் வாழணும்னா நீர் உரியணும் இல்லைங்களா? அந்த மூளை இங்க இருந்த அடியில இருந்தாதான் இந்த மரம் நிற்கும். அப்பதான் அந்த கிளை இருக்கும். சரிங்களா? மூளை வந்து ஒண்ணுதான். அதே போலதான் இந்த மொழியில வந்து சொல்லுக்கு பொருள் இருக்காது. அதே போல கன்னடம்ன்றது ஒரு தனி இனம் கிடையாது. வாய் அப்படின்னா வகரத்தை பகரமா மாத்திட்டு பாய் அப்படின்னு வச்சுக்குவாங்க. சரி, நீங்க இப்போ ஒரு இப்ப ஒரு தனி மொழி அப்படின்னா இந்த பாயின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதுக்கு ஏன் என்ன பேரு நீங்க எப்படி வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா சொல்ல தெரியாது. எந்த கன்னடருக்கும் சொல்ல தெரியாது. இது உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பொருந்தும். இப்ப நீங்க சீனா கிட்ட போயிட்டு சீன மொழியில என்ன பேர் வச்சிருக்காங்க அவங்க? ஆஹ் ஷெய். இந்த உச்சரிப்பெல்லாம் நீங்க, ஏன்னா எல்லா மொழிகளையும் ஒரு மனிதனால அதை எல்லாத்தையும் துல்லியமா சரியா உச்சரிக்க முடியாது. சீன மொழியில ஷெய் அப்படின்னு இருக்கு. அவங்க கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா, நீங்க வாய்க்கு வந்து ஷெய்ன்னு வச்சிருக்கீங்க இல்லையா, இந்த பெயர் எப்படி வந்துன்னு கேட்டீங்கன்னா ஒரு சீனருக்கும் அது விவரிச்சு சொல்ல தெரியாது, கன்னடருக்கும் சொல்ல தெரியாது, சீனருக்கும் சொல்ல தெரியாது. ஜப்பான் மொழியில போய் பாத்தீங்கன்னா வாய்க்கு குச்சி, வாய்க்கு என்ன பேருன்னு கேட்டா குச்சி. என்னது குச்சின்னு வச்சிருக்காங்களே, சரி, அப்படி போய் வைக்க முடியுமா? நமக்கு இங்க குச்சின்னா கோலு குச்சி எல்லாம் வச்சிருக்கோம், அந்த மாதிரி அவன் வச்சிருக்கானே, எப்படி அந்த சொல்ல அப்படி உருவாக்கி இருக்க முடியும், எந்த அடிப்படையில உருவாக்கி இருக்கான் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. இப்படி வரிசையா நீங்க சொல்ல கேட்கலாம். ஆங்கிலேயர்கிட்ட போயிட்டு நீங்க ஆஹ் வாய்க்கு வந்து மவுத்துன்னு வச்சிருக்கீங்க இல்லையா, எதுக்கு மவுத்துன்னு வச்சிருக்கீங்கன்னு கேட்ட சொல்ல தெரியுமா? சொல்ல தெரியாது. இப்படி நீங்க உலகத்துல ஒரு மொழியை வந்து எத்தனை கோடி மக்கள் பேசினாலும் எந்த மக்களுக்கும் ஒரு சொல்லுக்கு கூட பொருள் விளக்கி சொல்ல தெரியாது. இதுதான் இன்றைய கல்வி நிலை. பொருள் யாருக்கும் தெரியாது, மொழியை வந்து பேச தெரியும், அவ்வளவுதான். இப்ப இதுல இருந்து என்னன்னா, இப்ப இப்படி எப்படி கன்னடத்தை பிரிச்சுட்டாங்க இல்லைங்களா? இப்போ தெலுங்குல போய் நீங்க வாய்க்கு என்ன கேட்டா நோறு, என்னது இங்க வாயி வாயான்னு இருக்கு. இங்க கன்னடத்துல வந்தா வகரத்தை பகரமா மாத்திட்டான், வாயின்னா பாயின்னு வச்சுட்டான். என்ன பொருள்னா சொல்ல தெரியாது. தெலுங்குல நோருன்னு இருக்குது. இது என்னது நோருன்னு பேர் வச்சிருக்கானே தெலுங்குல, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா எந்த தெலுங்குலுக்கும் சொல்ல தெரியாது. சரிங்களா? ஆனா இந்த மொழிகளை எப்படி உருவாக்கிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த மூல சொல் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சொல்லுதாங்க. எந்த எந்த பழமையான மொழியா இருந்தாலும் சரி, எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்ன இருந்தாலும் சரி, ஒரு சொல் ஒரு சொல்லுன்னா அந்த பொருளை தேட போனீங்கன்னா ஒரே ஒரு சொல்லை எடுத்துன்னு தான் உலகத்துல இத்தனை மொழிகளை உருவாக்கி இருக்காங்க. ஒரே சொல்லுதான். இப்போ வாய்க்கு வந்து ஒரே சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாயின்றது என்ன? துளை, ஓட்டை. இந்த ஓட்டைன்ற ஒரே ஒரு சொல்லை வச்சுன்னு எத்தனை மொழிகளை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அதுதான் இன்னைக்கு விளக்கி காட்ட போறேன். அதே அப்புறமா இன்னொன்னு என்னன்னா, பகுபதமா பகாபதமா. இப்ப வாய் தமிழ்ல பேர் வச்சிருக்கோம், இதெல்லாம் பிரிச்செல்லாம் பொருள் சொல்லக்கூடாது. இது பகாபதம், இது பகாபத சொல்லு. தமிழ்ல மட்டும் இல்லைங்க, உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் சரி, எத்தனை எழுத்துக்கள் கொண்டு இருந்தாலும் சரி, அது ஒரு சொல், அது ஒரு சொல், அது பகாபதம். சில மொழிகள்ல வந்து இப்போ ஒண்ணுல இருந்து இன்னொரு மொழியை உருவாக்கி இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் இத்தாலி மொழியில பாத்தீங்கன்னா பொக்கான்னு இருக்குது. அது பாருங்களேன், இப்போ பொக்கன்னா நம்ம என்னது பொக்கவாய் ஓட்டவாயின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது பாருங்க, அந்த மொழியில பொக்கான்னு இருக்கு. இப்போ ஒரு மொழியில பிஓசிசிஏ பொக்கான்னு இருக்கு, இன்னொன்னு பிஓசிஏ போட்டு வச்சிருப்பான். எதுக்காகன்னா அதுல இருந்து இன்னொன்னு பிரிக்கணும். ஆக மொத்தத்துல பிரிவினை நோக்கம், பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி. சரிங்களா? இறைவனும் அதே மாதிரிதான். ஒரே ஒரு இறைவனை தான் ஆயிரம் பேர் வச்சிருக்கான். ஆனா அந்த சொற்களுக்கு பொருள் கிடையாது. இதை நீங்க சரியா உள்வாங்கிக்கணும், ரொம்ப பொறுமையா. ஒரே ஒரு இறைவனை தான் நீங்க சாமின்னா என்ன, தலைவன்னா என்ன, இறைவன்னா என்ன, எல்லா மூலம் வந்து ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். முதல்வன் அப்படின்னா ஒண்ணுதான் இருக்கும், முதல்வர் அப்படின்னா ஒருத்தன் தான். சரிங்களா? அதை பிரிச்சு பல தெய்வங்களா உருவாக்கி, பல கடவுள்களை உருவாக்கியிருக்காங்க, பல தெய்வங்களை உருவாக்கியிருக்காங்க. ஆனா இது எல்லாமே வந்து போலின்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். போலின்றதை தெரிஞ்சுக்கணும். இங்க அதான் கிளைகள் மாதிரி, ஒரு மரத்துல ஆயிரம் கிளை இருக்கலாம். அதே போல இறைவனை ஆயிரம் பேரை வச்சு மக்களுக்கு பெயர் சூட்டுறதுக்காக பல பிரிவினைக்காரங்களுக்காக இந்த சொற்களை உருவாக்கி இருக்காங்க. ஆனா இதுல பொருள் இல்லை. இதை நம்ம விளங்கிக்கணும். ஒரே ஒரு இறைவனை பல தெய்வ வழிபாட்டா பிரிச்சிருக்கிறாங்க. அதே போலதான் ஒரே ஒரு மொழியை தான் இத்தனை மொழிகளா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா எந்த மொழியிலையும் பொருள் இல்லை, பொருள் கிடையாது. அந்த மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. சரிங்களா? இப்ப ஒரே ஒரு சொல் தமிழ்ல வந்து இப்ப வாய், இப்ப இன்னொன்னு, இப்ப உங்களுக்கு என்ன சொன்னேன், இதெல்லாம் வந்து பகாபத சொற்கள். தமிழ் உட்பட தமிழ்ல வாய் அப்படின்றது அது ஈரெழுத்து ஒரு மொழி. இதை பிரிக்க கூடாது. பகாபத சொல் இது. இதை பகுத்து பொருள் சொல்ல முடியாது. இதே போல உலக மொழிகள்லையும் நீங்க பகுத்து பொருள் சொல்ல முடியாது. எந்த மொழியா இருந்தாலும் சரி, அது ஒரு மொழி, அது ஒரு சொல், அவ்வளவுதான். வாய்க்கான ஒரு சொல், அவ்வளவுதான். அதிலெல்லாம் நீங்க தேடி போய் பகுத்து பொருள் சொல்ல முடியாது. அது பகுத்தா பொருள் எல்லாம் வராது. சரிங்களா? அதே போல நேரடியா பொருள் இருக்காது. தமிழ் உட்பட, தமிழ் என்ற தமிழ் என்ற பெயர் சொல் உட்பட தமிழ் அப்படின்னா நேரடியா அதுக்கு பொருள் இல்லை. அதே போல வாய் அப்படின்னா அதுக்கும் நேரடியா பொருள் இல்லை. வாய் என்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. அது இன்னொரு சொல்லிலிருந்து திரிச்சு உருவாக்கி இருப்பாங்க. என்ன பொருள் அப்படின்னா ஓட்டை. வாய் என்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. இந்த சொல் எப்படி உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா ஓட்டை, ஓட்டை, துளை, துளை, ஓட்டை, ஓட்டையில இருந்து தான் வாய் என்ற சொல்ல உருவாக்கியிருப்பாங்க. ஓட்டை அப்படின்னா வி ஏ ஐ வாய். இது பகாபதம், நேரடியா பொருள் இல்லை. சரிங்களா? இதை நீங்க விளங்கிக்கணும். இதை உலக மொழி எல்லாத்துக்கும் பொருந்தும். சரிங்களா? இப்போ இத்தனை மொழிகள்ல வந்து ஆஹ் எப்படி இந்த சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க, வாயின்றதுக்கு பிற மொழிகள்ல எப்படி பெயர் வச்சிருக்காங்க. சுமார் இங்க ஒரு ஆஹ் இருபத்தைந்து மொழிகள்ல, மொழிகள் பார்த்தா வேற வேற இருக்கும். ஒரே ஒரு சொல்லு வெறும் வாய்க்கு மட்டும் இல்லை. இது உங்களுக்கு நீங்களும் சிந்திக்கலாம். அதாவது இப்ப நான் சொல்லி கொடுக்கறத நீங்க தெளிவா விளங்கிக்கினீங்கன்னா உங்களால உங்களால ஆயிரக்கணக்கான சொற்களை நீங்களே உருவாக்கலாம், மொழியை உருவாக்கலாம். தமிழ் மொழி வந்து அழிந்து விடும் அப்படின்ற அச்சம் யாருக்குமே வேண்டாம். ஏன்னா இந்த உலகை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள். ஒரே ஒரு தனி மனிதனால ஒரு மொழியை உருவாக்கிட முடியுங்க.
ஒரு லட்சம் சொற்களை உருவாக்க முடியும். ஒரு தனி மனிதனால உருவாக்க முடியும். அது போல ஒரு மொழியை உருவாக்கி ஆட்சி அதிகாரம் இருந்தால், இப்ப இங்க இந்த இந்த நாட்டுல வந்து யார் ஆங்கிலம் இருக்காங்க? எல்லாரும் ஆங்கிலம் படிச்சுன்னு இருக்காங்களா இல்லையா? ஆட்சி அதிகாரம், அரசு ஆட்சி அதிகாரம் அது இருந்தா ஒரு மொழியை உருவாக்கிட்டு புதுசா நாளைக்கு ஒரு மொழியை உருவாக்கிடலாம். ஆனா தமிழ் இருந்தாதான் உருவாக்க முடியும். இதை நீங்க கவனத்துல வச்சுங்க. தமிழ் இருந்தா மட்டும்தான். இப்ப நீங்க ஆங்கிலத்தை வச்சனோ பிற மொழிகளை வச்சனோ மொழியெல்லாம் உருவாக்க முடியாது. தமிழ் இருந்தா மட்டும்தான் நீங்க ஒரு சொல்லு பத்து சொல்லு கோடி சொற்களை உருவாக்க முடியும். இந்த சூத்திரம், இந்த விதிமுறை ஒன்னே ஒண்ணுதான். இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கறனோ இந்த உலகத்துல இதுதான் இறுதியானது. சரிங்களா? இறுதியானது இது. இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி தான் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்படிதான் மொழியை உருவாக்குறது, இப்படிதான் கலை சொற்களை உருவாக்குறது. எத்தனை மொழி நீங்களே இதை இதை நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்களே மொழியை உருவாக்கலாம், கலை சொற்களை உருவாக்கலாம். அதனால இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த மொழியினுடைய அரிச்சுவடியே தெரியாது. அதனாலதான் இந்த ஆட்சியாளர்களுக்கு அறிஞர்கள் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல, அறிஞர்கள் இருக்காங்க. நம்ம அரிமா பாமகன் ஐயா போன்றவங்கெல்லாம் ஆஹ் அரசாட்சியில இருக்க வேண்டியவங்க. துறை, பல துறைகள் சார்ந்த மொழியியலாளர்கள் அங்க இருந்து கட்டுப்படுத்தணும். தமிழ் சங்கம், மொழித்துறை அப்படின்னா அவங்க கட்டுப்படுத்தணும். நான் அவங்கள சொல்லல, மக்கள் வந்து மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீங்க கோடி பேர் இருந்தாலும் அவங்களால ஒரு சொல்லெல்லாம் உருவாக்க தெரியாது. அவங்க வந்து பயன்படுத்துறவங்க. ஒரு கார் மகிழுந்த உற்ப தயாரிச்சு கொடுத்தோம்னா பயன்படுத்துவாங்க, மிதி வண்டியை தயாரிச்சு கொடுத்தோம்னா பயன்படுத்துவாங்க, கைபேசியை பயன்படு உருவாக்கி கொடுத்தோம்னா தயாரிச்சு கொடுத்தோம்னா பயன்படுத்துவாங்க. அப்படி மக்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க சொல்லி கொடுத்தா அவங்க பேசுவாங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா மக்களுக்கு அது ஒண்ணும் தெரியாது. ஆட்சியாளர்களுக்கு இவங்களுக்கு வந்து இதை பத்தி ஒண்ணுமே தெரியாததுனாலதான் தமிழகத்துல இப்படிப்பட்ட இழிநிலை இருக்கு. ஒரு மொழியில வந்து இன்னொரு சொல்ல கலக்கக்கூடாது. இப்போ வாயின்ற சொல்ல ஜப்பான் சொல்ல கொண்டாந்து போட்டு குச்சின்னு சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? இந்த குச்சி என்ன வருது? இந்த துரும்பு கோலு குச்சி இருக்கு இல்லைங்களா? குழப்பம் வருமா வராதா? அது போல நீங்க வாய்க்கு மவுத்துன்னு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு என்ன அறிவு எங்க வந்துட போகுது? வராது. அதனால பிற மொழி சொற்களை ஆங்கில மொழி ஆங்கில கிட்ட பேசிக்கிட்டோம். அதே போலதான் இறை வழிபாட்டுல அவங்க என்ன இறை வழிபாட்டை அங்க வச்சுக்கிட்டோம், வேற இறை வழிபாட்டை இங்க கொண்டாந்து திணிக்க கூடாது. அதே போல அரபு நாட்டுல பேசுற மக்கள் அந்த மொழியை வந்து அவங்க நாட்டுல வச்சுக்கிட்டோம், இந்த நாட்டுல கொண்டாந்து கலக்க கூடாது. பொருள் மயக்கம் வந்து மொழி சிதஞ்சு போயிடும். சரிங்களா?
இது அறியாம இருக்கிறதுனாலதான் இந்த ஆட்சியாளர்களுக்கு இந்த அடிப்படை அறிவு இல்லாததுனாலதான் கண்ட கண்ட மொழிகள்ல பள்ளியில கற்பிக்கிறாங்க. ஒரு நல்ல தலைவன் இந்த அறிவு வருமா, அறிவு உள்ள ஒரு தலைவன் எடுக்கும் போது இது தூய்மைப்படுத்தப்படும். இப்படி கல்விக்காக இப்படி எல்லாம் செலவழிக்க வேண்டிய தேவையும் இருக்காது. சரி, இன்னைக்கு இந்த சொற்களை உங்களுக்கு விளக்கி காட்டுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, இந்த துளை, துளை, இத பல இந்த துளைன்றத இப்ப பாருங்க, துளையில இருந்து எப்படி ஓட்டை, இது உகர ஒகர திரிபு, ஓ இட், இது லகர டகர திரிபு. எப்படின்னு பாத்தீங்கன்னா நாள், நாட்கள் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? அதே போல மேல், இந்த இந்த பத்து மெய்யெழுத்துல எது வேணாலும் வருங்க. அதான் இக்கு இஞ்சி மெய்யெழுத்து இருக்கு இல்லைங்களா, பத்தே பத்து எழுத்து தான். அந்த பத்து எழுத்துல எது வேணாலும் மாறி வரும். இப்போ மே மேற் மேற்கொண்டு, மேம்பாடு, மேன்மேலும், மேலூரு, மேட்டூர், இப்படி சொல்லி பாருங்க. வரிசையா இந்த இம்மு இன்னு இட்டு இப்படி எல்லாம் மாறுறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். அந்த அடிப்படையில பாருங்க, இந்த இல் வந்து இட்டா மாத்திட்டு ஓ it tie ஓட்டை. இப்ப துளைன்ற ஒரு சொல்ல இருந்து ஓட்டைன்ற சொல்ல உருவாக்கிட்டோம். இப்ப பாருங்க, இந்த ஓட்டையில இருந்து ஓ இட்டை இப்படி இருக்கு இல்லைங்களா, இது இட்டு ஐ டை, டிஏ ஐ போட்டு தான் எழுதணும் இல்லை, இப்படி எழுதிக்கலாம். அதே போல ஓ நெடில் போடும்போது ஓ இப்படி எழுதலாம், விஓ போட்டு எழுதலாம், டபிள்யூ ஓ போட்டு எழுதலாம். நெடிலுக்கு ரெண்டு போடுறோம் இல்லைங்களா, கா சிஏ சிஏயு அந்த மாதிரி ஓ அப்படின்னா டபிள்யூ ஓ யூ போடலாம், டபிள்யூ ஓஓ போட்டுக்கலாம். சரிங்களா, இப்படி எல்லாம் எழுதலாம். ஓட்டை அப்படின்னு எழுதிட்டு பாருங்க, இப்படி எழுதிட்டு டகர ரகர திரிபு, டகர சகர திரிபு இப்படி திரிச்சிட்டு ஆரிஸ், லத்தீன் மொழியில வாய்க்கு ஆரிஸ், கிரேக்க மொழியில ஸ்தோமா. பாருங்க, ஓ it tie, இதுல பாத்தீங்கன்னா வகர மகர திரிபு, டகர சகர திரிபு, இப்படி மாத்திட்டு இங்க பாருங்க S T O M A ஸ்தோமா இப்படின்னு கிரேக்க மொழியில. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல ஓ நெடில் it tie, டகரத்தை சகரம், டகரத்தை தகரமா மாத்திடுறது. இந்த எச் போட்டோம்னா ட தாவா, தாவுக்கு அங்க எழுத்து இல்லைனாலும் இப்படி படிச்சுக்கணும், அவ்வளவுதான். இப்ப ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா இதே போல வகர மகர திரிபு திரிச்சிட்டு பாருங்க, M O U T H mouth.
இதே நீங்க பிரெஞ்சுல பாத்தீங்கன்னா மகர பகர திரிபு புஷ் பிரெஞ்சு மொழியில. இத்தாலி மொழியில பாருங்க வகர பகர திரிபு, தகர சகர திரிபு, இப்படி மாத்திட்டு பொக்கா. போர்ச்சுகீஸ்லயும் அதே தான் இருக்கு. ஸ்பானிஷ் ஒரு எழுத்தை குறைச்சிட்டான் பொக்கா. சமஸ்கிருதம் இதே போல வகர மகர திரிபு முகம், தகர மகரமா மாறும் மு கா இம், மு கா இம் முகம். அதே தான் சுருக்கி இந்தியில இருக்கும். அதே போலதான் ரஷ்யன்ல பவோத், ரஷ்ய மொழியில பாருங்க. தெலுங்குல வந்து ஓட்டை வகர நகர திரிபு, தகர ரகர திரிபு, இப்படி மாத்திட்டு என்ஓஆர்யூ நோரு, வாய்க்கு நோரு. இதே போலதான் பாருங்க இங்க இப்போ ஜப்பான் மொழியில பாத்தீங்கன்னா ஓட்டை தகர சகர திரிபு, வகர சகர ககர திரிபு, வி வந்து சிஎஸ்இசட், இப்படி எல்லாம் மாறும். இதெல்லாம் நிறைய காணொலியில உங்களுக்கு விளக்கி இருக்க. இப்படி மாத்திட்டு சேய் சீன மொழியில, ஜப்பான் மொழியில குச்சி பாருங்க, குச்சி குச்சி. இதே போலதான் இங்க மூண்ட் டேனிஷ், டச்சு, ஜெர்மனில இதுல பாத்தீங்கன்னா மூண்ட்னு இருக்கும். அந்த முகம் இங்க பாத்தீங்கன்னா முகம். இது இந்தியும் இந்த மொழிகளை பாத்தீங்கன்னா இந்த சகர டகரமா மாத்திட்டு மகரத்தை நகரமா மாத்தி மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போலதான் தமிழ்ல உலக மொழிகளுக்கு மூலமா இருக்கிற தமிழ். இதுல வாய் எப்படி வந்திருக்குன்னா இங்க பாருங்க, ஓட்டை ஓ it tie, இதுல வி ஏ ஐ வாய். இந்த கன்னடத்துல வந்து வகரத்தை பகரமா மாத்தி பாய். இதே போல ஹீப்ரு எபிரேய மொழியில வெறும் பே. அதே போல தாய் மொழியில பா. கொரிய மொழி கொரிய மொழியில பாத்தீங்கன்னா வாய் பாய் பாய், அதை அப்படி சுருக்கிட்டு அப்படி திருப்பி படிக்கிறது ஈப். பாருங்க ஈப். கொரிய மொழியில ஓட்டை உஸ்தா. அதே போல மராட்டியில தோன். பாத்தீங்களா? ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு சொல் ஓட்டை அப்படின்ற இந்த சொல்ல வச்சுன்னு உலகத்துல அத்தனை மொழிகள்லையும் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இது வாய்க்கு மட்டும் இல்லை, காதும் அதே போலதான். வாய் இதெல்லாம் ஓட்டை இல்லைங்களா? ஒன்பது ஒன்பது துளைகள் நம்ம உடல்ல ஒன்பது துளைகள் இருக்கு இல்லைங்களா? இது கண்ணும் அப்படிதான் உருவாக்கி இருப்பாங்க. நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க, கருத்துரையில நீங்க தெரியப்படுத்துங்க. மூக்கு இந்த பெயர் சொல் எப்படி உருவாக்கி, இதே போலதாங்க. ஒரே ஒரு சொல்லுதான், ஒரே ஒரு சொல்ல வச்சுன்னு ஆயிரம் சொற்களை உருவாக்க முடியும். கண்ணுக்கு இந்த அடிப்படையில தான் உருவாக்கியிருக்காங்க, மூக்குக்கு இந்த அடிப்படை தான், காதுக்கு இந்த அடிப்படையில தான். ஆனா இப்ப காதுக்கு வந்து நம்ம காதுன்னு பேர் வச்சிருக்கோம், செவின்னு இருக்கு. சகரத்தை ககரமா மாத்திட்டோம்னா கிவி அப்படின்னு ஆயிரும். கொரிய மொழியிலையும் அதான் இருக்கும், கன்னடத்துலயும் அதான் இருக்கும். எங்கெங்க பாருங்க, உலகத்துல உள்ள எல்லா அடிப்படை வந்து ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்தியில வந்து கான் அப்படின்னு வச்சிருப்பான். இப்போ பிற மொழிகளை கொண்டாந்து நம்ம இங்க கலக்கும் போது என்னன்னா, பொருள் மயக்கம் வந்துடும், மொழி சிதஞ்சு போயிடும். அதனால எந்த காரணத்தை கொண்டும் மொழிகளை பிற மொழி சொற்களை கலக்கக்கூடாது. சரிங்களா? உலக மொழிகள் எல்லாமே வந்து தமிழ்ல இருந்து தமிழர்களால் உருவாக்கப்பட்ட மொழிகள் தான். இன்னைக்கு இந்த சொல், இந்த வாயின்ற சொல்ல உலக மொழிகள்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க, அந்த சொற்களுக்கு அந்த மொழிகள்ல பொருள் இல்லைன்றதை நீங்க தெளிவா விளங்கிங்க. தமிழ் இருந்தாதான் கலை சொற்களை உருவாக்க முடியும். இன்னைக்கு தமிழ்ல வாய் அப்படின்ற சொல் எப்படி உருவானது, இந்த உலக மொழிகள்ல இந்த வாய்க்கு எப்படி பெயர் சொற்களை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.